கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அநாதி தேவனே உன் அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். கடந்த வாரங்களிலே அநாதி தேவன் அடைக்கலம் என்கிற வார்த்தையை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்ற வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஆண்டவருடைய புயங்கள் அது நித்திய புயங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே அவருடைய புயங்களை குறித்து நாம் வாசிக்கிற பொழுது அது மகிமையின் புயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, வல்லமையுள்ள புயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, பலத்த புயம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, ஸ்ட்ராங் ஆர்ம்ஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு அவருடைய புயங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய புயங்களை ஆதாரமாய் கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தகர்த்து போட்டு அந்த புயத்தினாலே அவர்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்காக அந்த எகிப்திலிருந்து அவர்களை அழைத்து கொண்டு வந்த பொழுது அவருடைய புயங்கள் அவர்களை பாதுகாத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்தரத்திலே நடத்தி கொண்டு வந்த பொழுது அவர்களுக்கு விரோதமாய் எழும்பின நிறைய கூட்டத்தார் இருந்தார்கள். ஏழு ஜாதிகளும் முப்பத்தி ஒரு ராஜாக்களும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அந்த கானான் தேசத்துக்கு போவதற்கு முன்பாக அவர்கள் எத்தனையோ தடைகளை கொண்டு வந்தார்கள். ஆனாலும் ஆஹ் கர்த்தர் அவர்களுக்கு முன்னின்று கடந்து சென்ற அவருடைய புயத்தினாலே அந்த சத்துருக்களை சிதறடித்து இஸ்ரவேல் ஜனங்களை அழகாக வழிநடத்தி சென்றார். ஏழு ஜாதிகளையும் முப்பத்தி ஒரு ராஜாக்களையும் துரத்தினார் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, அவ்வளவு பெரிய கூட்டத்தார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எழும்பின பொழுதும் கர்த்தர் அவர்களை துரத்தி தம்முடைய ஜனங்களை ரட்சித்து நேர்த்தியான வழியிலே நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை வாசித்து பார்க்கிற பொழுது, அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலதுகையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து ஒரு குதிரை வனாந்தர வழியிலே நடத்துகிறது போல அவர்கள் இடராதபடிக்கு அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் எங்கே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே நடந்த பொழுது பல தடைகளை அனுபவித்தார்கள். சிவந்த சமுத்திரம் தடையாய் வந்தது, யோர்தான் தடையாய் வந்தது. ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தருடைய புயம் அவர்களுக்கு ஆதாரமாய் இருந்தபடினால பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் நடுவில் இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. தம்முடைய புயத்தினாலே அவர்களை நடத்துகிறார் என்று சொல்லுகிற பொழுது மோசேயை கர்த்தர் எழுப்பி அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சகல தடைகளையும் தகர்த்து போடுகிறவராக முன்னின்று அவர்களுக்காக செயல்படுகிற தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய புயம் நமக்காக செயல்படுகிற ஒரு புயமா இருக்கிறது. நமக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்துகிற புயமாக செயல்படுகிறது. நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்து போடுகிற புயமாக செயல்படுகிறது. இன்றைக்கும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசித்திருக்கிற நீங்கள், அவருடைய புயத்தை ஆதாரமாக கொண்டிருக்கிற நீங்கள், அவரையே நம்பியிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்து போடுகிறவராக, உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவராக தம்முடைய புயத்தினாலே உங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். உங்களுக்கு முன்னாலே எப்பேற்பட்ட பெரிய பெரிய பலவான்களின் கிரியைகள் காணப்பட்டாலும் சரி, எப்பேற்பட்ட தடைகளை சத்துருவானவன் கொண்டு வந்தாலும் சரி, உங்களுக்கென்று கர்த்தர் இந்த பூமியிலே நியமித்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படிக்காக, கர்த்தர் உங்களுக்கு அதை ஏற்ற வழியிலே தரும்படிக்காக உங்களுக்கு முன்னாலே அவர் கடந்து சென்று தம்முடைய புயத்தினாலே உங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தம்முடைய புயத்தினாலே உங்களை ரட்சித்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய புயம் அப்படிப்பட்ட வல்லமையுள்ள புயமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. எந்த நன்மையோ அந்த நன்மையான பாதைகளிலே கர்த்தர் நம்மை போதித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையினாலே இந்த நாட்களிலே அவருடைய புயத்தை நீங்கள் ஆதாரமாக கொள்ளுங்கள். அவருடைய புயம் வல்லமையுள்ள புயமாயிருக்கிறது. மனுஷருடைய புயத்தை யாரும் நம்பி இருக்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய புயம் அது நித்திய புயம் என்று சொல்லுகிறது. அது எவர்லாஸ்டிங் ஆர்ம்ஸ் என்று சொல்லுகிறது. தாயின் கருவிலிருந்து எடுத்த அந்த புயமானது கடைசி வரைக்கும் முற்றுமுடிய உங்களை நடத்தி செல்ல அது வல்லமையுள்ள புயமா இருக்கிறது. ஆகையினால கர்த்தரை ஆதாரமாக கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய புயம் அவர்களை நடத்தி செல்லுகிறது, அவர்களை போதித்து நடத்துகிறது, அவர்களுக்கு முன்பா இருக்கிற தடைகளை தகர்த்து போடுகிறது, அவர்களுக்கு முன்பா இருக்கிற சத்துருக்களை விலக்கி அவர்களை பாதுகாத்து நேரான வழியிலே கொண்டு போய் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க பண்ணுகிறது. இன்றைக்கு அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாக காணப்படட்டும். அந்த ஆதாரமாக நீங்க வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நடத்தி செல்லுகிற விதத்தை நீங்கள் ஆச்சரியத்தோடு பார்ப்பீர்கள், அனுபவிப்பீர்கள். இன்றைக்கு அந்த புயத்திற்குள்ளாக உங்களை அர்ப்பணிப்பீங்களா? ஏசப்பா, உம்முடைய புயம் எங்களுக்கு போதும், உம்முடைய புயமே எங்களுக்கு ஆதாரமா இருக்கட்டும் என்று சொல்லி அவருடைய புயத்தின் கீழ் நீ உங்களை அடைக்கலமாக ஒப்புக்கொடுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு முன்னின்று கர்த்தர் உங்கள் சத்துருக்களை துரத்துவார். உங்களுக்கு முன்னின்று தடைகளை தகர்த்து போடுவார். உங்களுக்கு முன்னின்று கோணலானவைகளை செவைப்படுத்துவார். உங்களுக்கு முன்னின்று நீங்கள் நடக்க வேண்டிய வழி உங்களுக்கு போதித்து உங்களை நேரான வழியிலே நடத்தி சென்று அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனை நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய புயங்கள் எங்களுக்கு நித்திய ஆதாரம் என்று சொல்லியிருக்கிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற எல்லா விதமான ஆண்டவரே சத்துருக்களையும் அவர்களை விட்டு விலக்கி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எல்லா கோணலானவைகளையும் கர்த்தர் செவைப்படுத்துவீராக, தடைகளை தகர்த்து போடுவீராக. ஆண்டவரே நேரான வழியிலே நடத்தி சென்று அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.